அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலானவர்களுக்கு வந்து லாச்சப்பல் பிள்ளையார் கோயில் என்று சொன்னால்தான் தெரிய வரும். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் நம்பர் பதினேழு ரூ பஜோல் எழுபத்தையாயிரத்தி பதினெட்டு பாரிஸில் இருக்கிறது. அதாவது வந்து லாச்சப்பல் என்ற பகுதியில் இருக்கிறது. அதில் வந்து மெட்ரோ ரெண்டில் அல்லது வந்து கார்டினோட்டில் வந்து நீங்கள் இறங்குனீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்துக்கு வந்து வரலாம். ஆலயத்தின் வந்து வருடாந்த உற்சவம் வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது நேற்றைய தினம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. திருவிழா கால பகுதியில் வந்து ஒவ்வொரு நாட்களும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அன்னதானம் வழங்கப்படும். முப்பத்தெட்டாவது தேர் திருவிழா வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி முதல் மூன்றரை மணி மட்டும், அதாவது வந்து பதினைந்து முப்பது மட்டும் வந்து நடைபெறும். இந்த ஆலயத்தின் தேர் திருவிழாவுக்கு பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து மக்கள் வந்து வருகை தருவார்கள். அவர்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அது வந்து Swiss, German, Italy, Poland, London இப்படி பல நாடுகளிலிருந்து வருவார்கள். முப்பத்தோராம் தேதி தேர் திருவிழாவை தொடர்ந்து முதலாம் தேதி வந்து தீர்த்தம் நடைபெறும். ரெண்டாம் தேதி பூங்காவனத்துடன் பைரவர் மடையும் இடம்பெறும். முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தேர் திருவிழாவுக்கு வந்து இந்த தேர் திருவிழாவை சிறப்பிக்குமாறு எல்லா மக்களையும் வந்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.